ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. இரண்டாயிரத்தி ஒம்போதில் அருந்ததி சமூகத்திற்காக மூன்று சதவீதம் இடஒதுக்கீடை வந்து அப்போதைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் வந்து கொண்டு வந்தார். அந்த இடஒதுக்கீடை எதிர்த்து பல பேர் கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த இடஒதுக்கீடு, அதாவது இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கேஸ் வந்து நான்கு பேர் கொண்ட அமர்வு, சந்திரசூட் தலைமையிலான அமர்வில் வந்து வந்திருக்கு. ஸோ இதில் வந்து இந்த உள்ஒதுக்கீடு, அதாவது அருந்ததி சொன்ன தெரியுமா, அருந்ததி அருந்ததியினருக்கான மூன்று சதவீத உள்ஒதுக்கீடு வந்து செல்லுபடியாகும்னு ஒரு தீர்ப்பை அளிச்சிருக்காங்க. இதை வந்து நம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மிகவும் வரவேற்கிறாரு. தமிழ்நாடு மட்டும் இல்லை, பஞ்சாப்லேயும் சில சமூகத்தினருக்கு வந்து உள்ஒதுக்கீடு கொடுத்தது செல்லுன்னு சொல்லியிருக்காரு, கேரளாலையும் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த உள்ஒதுக்கீடு வந்து பட்டியலின மக்களுக்கு கொடுக்கப்பட்டது எப்பவும் சட்டப்படி செல்லுபடி ஆகுன்றதை வந்து இந்த சந்திரசூட் தலைமையிலான இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து நமக்கு எல்லாம் தெளிவாக தெரியுது. இதனால் அருந்ததி சமூகத்தினருக்கான மூன்று சதவீத உள்ஒதுக்கீடு செல்லும் தமிழ்நாட்டில். இனி அவங்க சந்தோஷமாக அரசு வேலையில் அப்ளை பண்ணலான்றதான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டோட அர்த்தம் சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். பாய் பாய்.